வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஞாயிற்றுக்கிழமையில் வாரத்தின் எல்லா சுமைகளையும் சோர்வுகளையும் ஆண்டவருடைய பாதத்தில் வைத்துவிட்டு நம்முடைய குடும்ப வாழ்வின் அஸ்திவாரமாகிய அன்பின் மகிமையை நோக்கியே நம்முடைய முழு கவனத்தையும் திருப்புவோம். இப்போது 1 கொரிந்தியர் 13 அதிகாரத்தை என்னுடன் இணைந்து நீங்களும் வாசியுங்கள். 1 கொரிந்தியர் 13 அதிகாரம். நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதரின் மொழிகளிலும் பேசினாலும் அன்பு எனக்கில்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போலாவேன். இறைவாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும், மறைப்பொருட்கள் அனைத்தையும் அறிந்தவனாயிருப்பினும், அறிவெல்லாம் பெற்றிருப்பினும், மலைகளை இடம்பெயர செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும், என்னிடம் அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. என் உடைமையை எல்லாம் நான் வாரி வழங்கினாலும், என் உடலையே சுட்டெரிப்பதற்கென ஒப்புவித்தாலும், என்னிடம் அன்பு இல்லையேல் எனக்கு பயன் ஒன்றுமில்லை. அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கியிருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும். இறைவாக்கு உரைக்கும் கொடை ஒளிந்து போகும், பரவச பேச்சு பேசும் கொடையும் ஓய்ந்து போகும், அறிவு அழிந்து போகும். ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது. ஏனெனில் நமது அறிவு அரைக்குறையானது. நாம் அரைக்குறையாகவே இறைவாக்கும் உரைக்கிறோம். நிறைவானது வரும்போது அரை குறையானது ஒளிந்து போகும். நான் குழந்தையாயிருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையின் மனநிலையை பெற்றிருந்தேன்.
குழந்தையைப் போல எண்ணினேன். நான் பெரியவனான போது குழந்தைக்குரியவற்றை அறவே விட்டுவிட்டேன். ஏனெனில் இப்போது நாம் கண்ணாடியில் காண்பது போல் மங்கலாய் காண்கிறோம். ஆனால் அப்போது நாம் நேரில் காண்போம். இப்போது நான் அரைகுறையாய் அறிகிறேன். அப்போது கடவுள் என்னை அறிந்துள்ளது போல் முழுமையாய் அறிவேன். ஆக நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலைசிறந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பார்ந்தவர்களே, இவ்வுலக வாழ்வின் ஓட்டத்திலும் போராட்டத்திலும் நம்முடைய குடும்ப அமைப்புகள் தாங்கி நிற்கும் அடித்தளம் உறுதியற்று போயிருந்தாலும் நம்முடைய வீடுகளில் சமாதானம், குடும்ப ஒற்றுமை மற்றும் உண்மையான நலன் குறைவதற்கான ஒரே காரணம் அன்பு என்னும் ஜீவ ஊற்றை நாம் குறைத்து மதிப்பிட்டதுதான். நாம் அனைவரும் நமது குடும்பங்களுக்காக பலவாறு உழைக்கின்றோம், கண்ணீர் சிந்துகின்றோம், தியாகங்கள் செய்கின்றோம். ஆனால் நம்முடைய எந்த ஒரு செயலுக்கும் திறமைக்கும் தியாகத்திற்கும் உண்மையான மதிப்பு சேர்க்கும் சக்தி எது? அதற்கான விடையைத்தான் நாம் இப்போது ஆண்டவருடைய வார்த்தைகளிலிருந்து பெற்றிருக்கின்றோம். நாம் அற்புதம் செய்தாலும், அரிய அறிவை பெற்றிருந்தாலும், நம் உடைமைகள் அனைத்தையும் வழங்கினாலும் அன்பு இல்லையேல் நாம் ஒலிக்கும் வெண்கலம் போல வெறும் சத்தம் மட்டுமே. நமது ஜெபங்களும் மன்றாட்டுகளும் வீணாகாமல் திரு குடும்பத்தின் வழியில் நிலைத்திருக்க வேண்டுமானால் நாசரேத் திருக்குடும்பம் வாழ்ந்து காட்டிய அந்த பொறுமை உள்ள, தன்னலம் நாடாத, தீங்கு நினையாத அன்பைதான் நாம் அணிய வேண்டும். நம்முடைய குடும்பங்கள் இப்போது அனுபவிக்கும் எல்லா துயரங்களில் இருந்தும், நோய்களில் இருந்தும், பிளவுகளில் இருந்தும் விடுதலை பெற வெறும் வேண்டுதலை மட்டும் வைக்காமல் நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலைசிறந்தது என்ற விவிலிய உண்மையை நம் இருதயத்தில் பொறித்துக் கொள்வோம். இந்த தலை சிறந்த அன்பை நாம் இன்று முழுமையாக தியானித்து நம்முடைய குடும்பங்களுக்கு ஒரு நித்திய ஆசீர்வாதமாக மாற்ற இப்போது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம்.
ஜெபம். இயேசுவே, மரியே, யோசேப்பே, தெய்வீக அன்பின் இருப்பிடமான தூய திருக்குடும்பமே, இன்று இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஞாயிற்றுக்கிழமையில் எங்கள் குடும்பங்களை உம்முடைய முழு பராமரிப்பிலும் அன்பின் ஆசீர்வாதத்திலும் அர்ப்பணிக்க உம்முடைய திருப்பாதத்தில் வருகின்றோம். நாங்கள் அனைவரும் தியானித்த புனித பவுலின் வார்த்தைகள் எங்கள் குடும்பங்கள் எதிர்கொள்ளும் அத்தனை சவால்களுக்கும் ஒரே தீர்வு அன்பே என்பதை எங்களுக்கு உணர்த்தியுள்ளது. ஓ திருக்குடும்பமே, உங்களிடையே நிலவிய அந்த பரிசுத்தமான அன்பு எங்கள் குடும்பத்திலும் ஊற்றெடுக்க அருள் புரியும். எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் பொறாமைப்படாமல், இருமாப்பு அடையாமல், தன்னலம் நாடாமல் வாழும் தன்மையுள்ள மனதை பெற்றுக்கொள்ள உமது பரிந்துரையை வேண்டுகின்றோம். எங்கள் வீடுகளில் நிலவும் எல்லா விதமான மனக்கசப்புகளும் தவறான புரிதல்களும் கசப்பான நினைவுகளும் நீக்கப்பட்டு அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும் என்ற விவிலிய உண்மையால் கட்டி எழுப்பப்பட்ட குடும்ப ஒற்றுமையையும் சமாதானத்தையும் தந்தருளும். மேலும் அன்புள்ள திரு குடும்பமே, இந்த உலகம் எங்கள் மீது திணிக்கும் எல்லா விதமான பாரங்களில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் எங்களுக்கு விடுதலை அளித்தருளும். எங்கள் குடும்பத்தின் நலனுக்காகவும் குறிப்பாக உறுப்பினர்களை தாக்கும் எல்லா விதமான வியாதிகளில் இருந்தும் நோய்களில் இருந்தும் உடல், மனம் மற்றும் ஆன்மீக நோய்களில் இருந்தும் எங்களுக்கு முழுமையான விடுதலையும் ஆரோக்கியமும் கிடைக்க மன்றாடுகின்றோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும் என்ற இயேசுவின் வாக்குறுதியை எங்கள் வாழ்வில் நிறைவேற்றியருளும். எங்கள் வாழ்வில் உள்ள எல்லா தேவைகளுக்காகவும் உழைக்கும் ஞானத்தையும் நீதியையும் எங்களுக்கு தாரும். இதுவரை அன்பு ஒருபோதும் அழியாது என்ற ஆழமான நம்பிக்கையுடன் வாழவும் உம்மோடு நெருங்கி இருக்கவும் சோர்வின்றி ஜெபிக்கும் ஞானத்தையும் எங்களுக்கு அளித்தருளும். எங்கள் குடும்பங்களை சுற்றியுள்ள எல்லா தீய சக்திகளின் ஆதிக்கத்தில் இருந்தும் எங்களை காத்து உம்முடைய அன்பின் கவசத்தால் மூடியருளும். இயேசுவே, மரியே, யோசேப்பே, எங்கள் குடும்பங்களின் பாதுகாவலர்களே, நாங்கள் எங்கள் வாழ்வில் நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் எல்லாவற்றுக்கும் மேலாக தலை சிறந்த அன்பையும் நிலைநாட்டி ஒரு நாள் விண்ணகத்தில் உம்முடைய நித்திய மகிமையில் என்றென்றும் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமீன்.
அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தைகள் வழியாக இறைவன் நம்மோடு பேசுகின்றார். எனவே இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொது காலம் 33ஆம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம். உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து வாசகம். 4ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வரை உள்ள இறை வார்த்தைகள். இதோ, சூளை போல் எரியும் அந்த நாள் வருகின்றது. அப்போது ஆணவக்காரர் கொடுமை செய்வோர் அனைவரும் அதனுள் போடப்பட்ட சருகாவர். வரப்போகும் அந்த நாள் அவர்களுடைய வேரையோ கிளையையோ விட்டு வைக்காது, முற்றிலும் சுட்டெரித்துவிடும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆனால் என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். பல்லவி. மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைபவையும் முழங்கிடுக. ஆறுகளே கை கொட்டுங்கள், மலைகளே ஒன்று கூடுங்கள். பல்லவி. மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார். பூவுலகை நீதியுடன் ஆண்டிடுவார். மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார். பல்லவி. மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார்.
இரண்டாம் வாசகம். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது. திருத்தூதர் பவுல் தெசலோனியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். 3ஆம் அதிகாரம் 7 முதல் 12 வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, எங்களைப் போல் ஒழுகுவது எப்படி என்பது உங்களுக்கே தெரியும். ஏனெனில் உங்களிடையே இருந்தபோது நாங்கள் சோம்பி திரியவில்லை. எவரிடமும் இலவசமாக நாங்கள் உணவருந்தவில்லை. மாறாக உங்களுள் எவருக்கும் சுமையாய் இராதபடி ராப்பகலாய் பாடுபட்டு உழைத்தோம். எங்களுக்கு வேண்டியதை பெற உரிமை இல்லை என்பதால் அல்ல, மாறாக நீங்களும் எங்களைப் போல நடப்பதற்காக உங்களுக்கு முன்மாதிரி காட்டவே இவ்வாறு செய்தோம். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்று நாங்கள் உங்களிடையே இருந்தபோதே உங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தோம். உங்களுள் சிலர் எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறிகளாக சுற்றித் திரிந்து பிறர் வேலையில் தலையிடுவதாக கேள்விப்படுகிறோம். இத்தகையோர் ஒழுங்காக தங்கள் வேலையை செய்து தாங்கள் உண்ணும் உணவுக்காக உழைக்க வேண்டும் என ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கட்டளையிட்டு அறிவுறுத்துகிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 21ஆம் அதிகாரம் 5 முதல் 19 வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்துக்கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள்.
அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும். ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல நாடுகளில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள். தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்து செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதரர் சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாப்பரசர் 13ஆம் சிங்கராயர் சூசையப்பர் பேரில் செய்த ஜெபம். புனித சூசையப்பரே, எங்களுடைய துன்ப துயரங்களில் உமது சரணமாக ஓடி வந்தோம். உமது பரிசுத்த பத்தினியின் உதவியை இறந்து மன்றாடின பின் உமது அடைக்கலத்தை அடைய நம்பிக்கையோடு மன்றாடுகின்றோம். தேவ தாயாரான அமலோற்பவ கன்னி மாதாவின் பேரில் நீர் வைத்திருந்த அன்பின் ஐக்கியத்தை பார்த்து திவ்ய பாலனான இயேசுவை அன்போடு அரவணைத்து வளர்த்த தந்தைக்குரிய உமது நேசத்தை பார்த்து அத்திவ்ய கர்த்தர் தமது திரு இரத்தத்தால் மீட்டு ரட்சித்த மனு குலத்தை கிருபா கடாட்சமாய் பார்த்தருளி எங்கள் அவசரங்களில் உமது செல்வாக்குள்ள மன்றாட்டினால் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று மன்றாடுகிறோம்.
திருக்குடும்பத்தை காத்து நடத்தின விவேக காவலனே, இயேசு கிறிஸ்துவின் பிரஜைகளை ஆதரித்தருளும். அதிமிக உருக்க நேசம் அமைந்த பிதா பிதாவே, சகல பாவ மாசுகளினின்றும் எங்களை தற்காத்தருளும். வல்லமை பொருந்திய பாதுகாவலனே, எங்கள் சத்துருகளோடே நாங்கள் நடத்தும் போராட்டத்தில் எங்களை பாதுகாத்தருளும். மரண ஆபத்தினின்று திவ்ய பாலனை தேவரீர் அன்று மீட்டு ரட்சித்தது போல இப்போது எங்கள் சத்துருக்களின் சகல தந்திரங்களில் நின்றும் இக்கட்டு இடையூறுகளில் நின்றும் திருச்சபையை பாதுகாத்தருளும். உமது தயவு ஆதரவால் நாங்கள் தற்காக்கப்பட்டு உமது திவ்ய மாதிரிகையை பின் சென்று பரிசுத்தமாய் ஜீவித்து பக்தியாய் மரித்து பரகதியின் ஆனந்தத்தில் வந்து சேரத்தக்கதாக தேவரீருடைய இடைவிடாத உதவி ஒத்தாசையை எங்களுக்கு கட்டளையிட்டருளும். ஆமீன். திருக்குடும்பத்திற்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. அவதரித்த தேவ வார்த்தையின் திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூவுலகத்தின் புனித தம திருத்துவத்தின் பாவனையாகிய திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரம தேவ பிதா அத்தியந்த பிரியத்துடனே நேசித்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல வரப்பிரசாதங்களினாலும் நிறைந்து அலங்கரிக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லா புண்ணியங்களுக்கும் உத்தம மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லா இருதயங்களின் நேசத்துக்கும் பாத்திரமான திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்சத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களுடைய ஞான பொக்கிஷமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தின் பேரின்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல சம்மனசுகளாலும் வணங்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனிதர்களால் மறக்கப்பட்டிருந்தாலும் தேவ சமூகத்தில் உன்னத மாட்சிமை பொருந்தின திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெத்லகேம் ஊரார்களால் புறக்கணிக்கப்பட்டு ஒரு மாட்டுக் கொட்டியில் ஒடுங்கி போகப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திவ்ய இரட்சகர் பிறந்த சமயத்தில் இடையர்களால் சந்திக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறந்த திவ்ய குழந்தைக்கு ஸ்தோத்திரமாக சமனசுகள் பாடின சங்கீதங்களை கேட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 3 ராஜாக்களால் வணங்கி பாத காணிக்கை ஒப்பு கொடுக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவாலயத்தில் திவ்ய பாலனை ஏந்தின சிமியோன் என்கிற மகத்துவமானவர் அவரை குறித்து சொல்லிய ஸ்துதிகளையும் தீர்க்க தரிசனங்களையும் கேட்டு சந்தோஷமும் ஆச்சரியமும் பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எண்ணிறைந்த ஆபத்துக்குள்ளே எகிப்து தேசத்துக்கு ஓடி போக கட்டளையிட்ட சம்மனசின் வாக்கியத்துக்கு தாமதமின்றி கீழ்ப்படிந்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏரோது ராஜாவின் கொடுமைக்கு தப்பித்து கொள்ள அத்தேசத்திற்கு ஓடி போக கட்டாயப்படுத்தப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அந்நிய தேசத்தில் பரதேசியான திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகத்துக்கு தெரியப்படாமல் மறைந்த தன்மையாய் ஜீவித்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரமும் உழைப்பும் தவமும் உள்ள ஜீவியமாய் ஜீவித்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நெற்றி வேர்த்து அன்னம் சம்பாதித்து கொண்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரபஞ்ச நன்மை வறுமையும் பரலோக நன்மையும் மிகுதியும் கொண்டிருந்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறர் சிநேகத்திற்கும் சமாதான ஒற்றுமைக்கும் மாதிரிகையான திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நினைவினாலும் மனப்பற்றுதலினாலும் முழுதும் பரலோகத்திற்கு சஞ்சரித்திருந்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது ஆயுள் முழுமையும் இடைவிடாத ஜெபமும் ஞான யோகியுமாயிருந்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலும் உம்மை மன்றாடுகிறவர்களின் நம்பிக்கையும் எல்லா கிறிஸ்தவர்களின் குடும்பங்களுக்கு சுகிர்த மாதிரிகையுமாகிய திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். ஜெபிப்போமாக. எங்கள் ஆண்டவரும் இறைவனின் ஏக மகனுமாகிய திவ்ய இயேசுவே, எங்கள் பேரில் தயை நேசத்தை பெற்ற குழந்தையாய் பிறந்து உம்முடைய திருமாதாவாகிய புனித கன்னி மரியாளுக்கும் புனித சூசையப்பருக்கும் தாழ்ச்சியாய் கீழ்ப்படிந்து 30 வருட காலம் பூலோகத்தில் தரித்திர ஜீவியமாய் சஞ்சரிக்க திருவுளமானீரே. அடியோர்கள் பரலோகத்தில் உமது மகிமைக்கும் பங்காளிகளாக தக்கதாக இவ்வுலகில் உமது ஆழ்ந்த தாழ்ச்சியைக் கொண்டு பாவிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். நவரத சதா காலமும் பிதாவோடும் தூய ஆவியோடும் சுயஞ்சீவியருமாய் ராஜ்யபாரம் பண்ணுகிற ஆண்டவரே, ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய ஜெபத்தின் வழியாக நாம் அனைவரும் திருக்குடும்பத்தின் நித்திய அன்பில் நம்முடைய குடும்பங்களை புதுப்பித்துக் கொண்டோம். இன்று நாம் தியானித்த விவிலிய வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலைசிறந்தது. நம்முடைய வீடுகளில் விதைத்திருக்கும் அன்பு என்னும் விதையானது உங்கள் குடும்பங்களில் பொறுமை, சமாதானம் மற்றும் நோய்களிலிருந்து விடுதலை எனும் கனிகளை கொடுக்கட்டும். நீங்கள் இப்போது பெற்றுக்கொண்டுள்ள விசுவாசத்தின் உறுதியோடு இந்த வாரத்தின் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். திருக்குடும்பத்தின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் என்றும் நிலைத்திருப்பதாக. இயேசுவே, மரியே, யோசேப்பே, எங்கள் குடும்பங்களின் பாதுகாவலர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமீன்.